Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் உங்கள் சகோதரி நகோமி. இன்று அக்டோபர் 1, புதிய மாதம் ஆரம்பம் என. புதிய மாதம் வந்தாலே நமக்குள்ளே ஒரு புதிய ஒரு ஃபீலிங் வரும். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும், எல்லோருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். இன்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, தேவன் எப்போதும் ஒரு புதிய தொடக்கம் வைத்திருக்கிறார், தருகிறார். ஓகே, புதிய வாழ்க்கை தொடக்கம் நாங்கள் சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் சில தவறுகள் நடந்திருக்கலாம் கடந்த காலங்களில், சில தோல்விகளும் நடந்திருக்கலாம் கடந்த மாதங்களில், சில கனவுகள் நிஜமாகவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் ஏசாயா 43:19 சொல்லப்படுகிறது, நான் புதிய காரியங்களை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். சகோதரர்களே, என் அன்பான சகோதரிகளே, நீங்கள் அதை உணர்கிறீர்களா அல்லது காண்கின்றீர்களா? அதாவது தேவன் நமக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் மட்டும் அல்லாமல் ஒரு New Beginning தருகிறார். உதாரணமாக நாங்கள் சொல்லலாம், எங்களுடைய பள்ளி வருடம் முடிந்தால் ஒரு புதிய புத்தகம் வாங்குகிற மாதிரி நம் வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு ஒரு புதிய பக்கத்தை திறக்கிறார். நாங்கள் சொல்லுவோம், நம் குடும்பத்தில் ஒரு புதிய தொடக்கம். ஓகே, சில சமயம் நம் ஃபேமிலியில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுபோல சில சமயங்களில் சண்டைகள், கவலைகள், பேசாமல் இருக்கும் ஒரு நிலை கூட கடந்த நாட்களில் வந்திருக்கலாம். ஆனால் இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பத்தில் நாம் ஒரு புதிய தீர்மானம் எடுக்கலாம்.
இல்லையா சகோதரர்களே? அது என்னவென்றால், எல்லோரும் அன்போடு வாழ வேண்டும். நாம் எடுத்துக்கொள்ளலாம் வேதாகமத்தில் 1 கொரிந்தியர் 13ஆம் வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. நான் கடந்த நாட்களில் நான் சொல்லியிருக்கிறேன், தயவு என்றால் கருணைதான். சில மக்களுக்கு தயவு என்று அந்த 3 எழுத்து விளங்காது. கருணை என்றால் எல்லோருக்கும் ஒரு விளக்கமாக தெரியும். இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, அன்பு இருந்தால் நம்முடைய குடும்பத்தில் புதிய ஒரு அமைதி வரும். நாங்கள் சொல்லுவோம், மனைவி, கணவன், பிள்ளைகள் எல்லாரிடத்திலும் forgiveness plus love இருந்தால் வீடு நமக்கு ஒரு பரலோகமாக தெரியும். நாங்கள் சொல்லுவோம், சில வீடுகளில் பார்த்தீங்கள் என்றால், இப்போ வெளிநாடை பொறுத்தவரையும் எல்லாருமே இந்த குளிருக்கு வெளியில் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பார்கள். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒரே சண்டையில் வந்தால் அது ஒரு நரகம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே ஒரு அன்பை, ஒரு ஃபோர்கிவ்னஸ்ஸை எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்கும்போது, ஒரு லவ், ஒரு அன்பை நாங்கள் செலுத்தும்போது அது ஒரு பரலோகமாக, ஒரு நல்ல ஒரு வெளிச்சமாக, அந்த வீடே ஒரு சரியான ஒரு பிரகாசமாக இருக்கும். என்ன சகோதரர்களே? ஓகே, நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். தேவனோடு நாம் புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்கலாம். நாம் ஜெபத்தில் சில சமயம் கடந்த காலங்களில் குறைவு இருந்திருக்கலாம். பைபிள் வாசிப்பதிலும் சில நாட்கள் விட்டுவிடப்பட்டிருக்கலாம் சகோதரர்களே. ஆனால் இந்த புதிய மாதம் ஆரம்பம் நமக்கு நல்ல வாய்ப்பு. வேதம் சொல்லுகிறது, அவருடைய கிருபை ஒவ்வொரு காலையிலும் புதிதாக இருக்கிறது. அதாவது தேவன் தினமும் நமக்கு ஒரு ஃப்ரெஷ் கிரேஸ் தருகிறார். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு 10 நிமிடம் ஜெபம் பண்ணலாம், அல்லது 1 மணி நேரம் ஜெபம் பண்ணலாம் என்று ஒரு தீர்மானம் எடுக்கலாமா?
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் 1, புதிய மாதம், புதிய நாள். தேவன் உங்களுக்கு புதிய ஆசீர்வாதம், புதிய அமைதி, புதிய சந்தோஷம் தர விரும்புகிறார். ஆகையால் பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். புதிய தொடக்கம் நம் தேவனோடு ஆரம்பிக்கப் போகிறோம் என்று சொல்லுங்கள். ஆரம்பிப்போமா? ஒரு புதிய தொடக்கத்தை நம் தேவனோடு நாங்கள் ஆரம்பிப்போம். ஆமென். பிதாவே, ஏசப்பா, இந்த நாளில் இந்த அக்டோபர் 1, இந்த புதிய நாளில் ஒரு புதிய ஒரு ஃப்ரெஷ்னஸை தருவீராக ஒவ்வொருவருக்கும். ஆண்டவரே, எங்களில் நீர் அன்பு வைத்தது போல நாங்களும் உங்களில் அன்பு வைத்து ஆண்டவரே, இந்த புதிய நாளை ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக நீங்கள் மாற்றுங்க. உங்கள்